கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா விடுதலைக்கான பிரமிக்கத்தக்க ஓர் ஏது. கர்த்தர் மோசேயை நோக்கி, புறப்பட்டு போங்கள் என்றார். அப்பொழுது இஸ்ரவேலின் சேனைக்கு முன்னாக நடந்த தேவதூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார். அவர்களுக்கு முன் இருந்த மேகஸ்தம்பமும் விலகி அவர்கள் பின்னே நின்றது. யாத்திராகமம் 14:15, 19. சிவந்த சமுத்திர தண்டை கர்த்தர் மோசேயையும் தம்முடைய ஜனத்தையும் புறப்பட்டு போக கட்டளையிட்ட பின் அதுவரை அவர்களுக்கு முன்னாக சென்று கொண்டிருந்த அவருடைய சமூகத்தின் தூதனானவருடன் கூட மேகஸ்தம்பமும் அவர்களுக்கு பின்னாக சென்றது என்பது நமக்கு வியப்பூட்டும் வகையில் ஒரு முரண்பாடாக தோன்றுகிறது அன்றோ? ஆனால் நம் தேவனிலோ அல்லது அவரது வார்த்தையிலோ யாதொரு முரண்பாடும் இல்லை. அவர் தம் ஜனத்திற்காக சகலத்தையும் ஒருங்கிணைந்து செயல்பட செய்கிற தேவனாயிருக்கிறார். தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆச்சரியமான வேத பகுதியை நாம் தியானிக்கும் போது தேவன் தம்முடைய ஜனத்துக்காக வைத்திருக்கும் ஈடு இணையற்ற தெய்வீக அருளையும் பாதுகாப்பையும் குறித்து நாம் வியப்படைகிறோம். இஸ்ரவேலர் சந்திக்க வேண்டியதாயிருந்த சகல தொந்தரவுகளிலும் பிரச்சனைகளிலும் இதுவே அதிக இக்கட்டான ஒன்றாயிருந்தது. தம்முடைய ஜனத்தை விடுதலையாக்குவதற்கு தேவன் உபயோகித்த வழிகள் எல்லாவற்றிலும் இதுவே மிகவும் பிரமிக்கத்தக்கதாகவும் இருந்தது. பார்வோனும் அவனுடைய சேனைகளும் இஸ்ரவேல் புத்திரரை விடாப்பிடியாக தொடர்ந்து வந்தபோதிலும் அவர்கள் தம்முடைய ஜனங்களுக்கு இனி ஒருபோதும் ஒரு பயங்கரமாக இருக்கக்கூடாது என்று தேவன் முன் நிர்ணயம் செய்திருந்தார். ஓர் தண்ணீர் கல்லறையே அச்சத்துருக்களின் முடிவாக இருக்க வேண்டும் என தேவன் நிர்ணயித்திருக்கையில், மறுபக்கத்தில் தேவ ஜனத்திற்கு அதே தண்ணீர் அவர்களுக்கு இருபுறமும் அவர்களை பாதுகாக்கும் மதிலாக அமைந்தது. அதுவரை அவர்களுக்கு முன்னே சென்று கொண்டிருந்த தேவதூதனானவரும் மேகஸ்தம்பமும் இப்பொழுது அவர்களுக்கு பின்னாக வந்தபோது தேவன் தங்களை கைவிட்டு விட்டார் என்று அவர்கள் எண்ணி வெகுவாக பயந்திருக்க கூடும். ஆனால் தேவன் தாம் அவர்களை கைவிட்டதின் கைவிட்டதினால் அல்ல, அவர்களை நேசித்து எகிப்தியர் அவர்களை மேற்கொள்வதை தடுக்க விரும்பியதினாலேயே அப்படி செய்தார். சத்துருவின் மேல் இருளை கொண்டு வந்த அதே மேகஸ்தம்பம் தேவ ஜனங்களுக்கு இரவு முழுவதும் வெளிச்சத்தை கொண்டு வந்தது. அதுபோலவே அன்பான தேவ பிள்ளையே, பிரச்சனை போல் தோன்றும் அதே காரியங்கள் மெய்யாகவே தேவ ஜனங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கின்றன. எல்லா காரியங்களும் நன்மை அளிப்பவையாக நமக்கு தோற்றமளிக்காமல் இருக்கக்கூடும். ஆனால் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. ரோமர் 8:28. ஆமீன்.